இன்று 2015ஆம் ஆண்டளவிலே பிடிக்கப்பட்ட மீனினுடைய பாதி அளவுதான் வடபகுதி கடற்கரையிலே யாழ்ப்பாண மீனவர்களினாலே பிடிக்கப்படுகிறது. இதற்கு முக்கியமான காரணம் மீன்கள் இனப்பெருக்கம் செய்கின்ற பவளக்கற்பாறைகள், கடற்பாசிகள் போன்றவை இந்த இழுவை மாடி மீன்பிடி முறையின் மூலம் முற்றுமுழுதாக அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு காரணத்தினாலே இந்த மீன் வளங்கள் அழிந்து கொண்டிருக்கிறது. இந்த அழிவு தொடருமாயின் இன்னொரு 20-25 வருடங்களிலே இந்த ஆழமற்ற பறவை கடல்களிலே காணப்படுகிற மீன் வளங்கள் முற்றாக அழிந்து போய்விடும் என்கின்ற நிலையை எதிர்நோக்குகின்றது. இந்த அத்துமீறலை கட்டுப்படுத்துவதற்காக பல முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. கடற்படை தன்னை கட்டுப்படுத்தி இந்திய படகுகள் ஊடுருவதை முற்றாக நிறுத்த முடியாத ஒரு இக்கட்டான நிலையிலே நாங்கள் இருக்கின்றோம்.